யாருங்க பேசுறா? யாருங்க ஜாதியை பத்தி பேசுறா? ஜாதியை பத்தி பேச வேண்டிய தேவை என்னங்க இருக்கு? அந்த விஷயத்துல எங்களுக்கு உடன்பாடே கிடையாதுங்க. முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேடைக்கு மேடை மேடைக்கு மேடை நீங்க போற எல்லா இடங்கள்லயும் இந்த சீமான் கட்சியை சேர்ந்தவங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல வடுக வந்தேரி பாளையக்காரர்களே நீங்க ஆந்திராவுக்கு போங்க, நீங்க தெலுங்கானா போங்கன்னு நீங்க தானே பேசுறீங்க. போற இடங்கள் ஃபுல்லும் நீங்க தானே பேசுறீங்க. அதுக்கு தானே நாங்க பதில் பேசுறோம். இப்ப புதுசா ஒரு வார்த்தை சேர்த்துட்டீங்க. இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு சில பேர், போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு சில பேர் இப்ப புதுசா ஒரு வார்த்தையை சேர்த்து பேசுறீங்க. எவ்வளவு வன்மத்தோட பேசுறீங்க. இந்த இவ்வளவு பெரிய வார்த்தைகள் நீங்க பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்படி என்ன எங்கனால உங்களுக்கு பாதிப்பு வந்துருச்சு? என்ன பேசுறாங்க அப்படின்னா, உங்க தமிழ் தேசியம் பேசக்கூடிய போலியா தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு சிலர் என்ன தெரியுமா பேசுறாங்க? வாடகை தாய்க்கு பிறந்த அப்படின்னு, வாடகை தாய்க்கு பிறந்த இவங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எதிரி வேணும், உங்களுக்கு எதிரா ஒரு எதிரி உருவாகணும், வாங்க எல்லாரும் சேர்ந்து இவங்களை எதிர்ப்போம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா? நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நானூறு ஐநூறு வருட காலமா இந்த தமிழ்நாட்டிலேயே எங்க தாத்தாவுக்கு தாத்தால இருந்து தாத்தால இருந்து அப்பால இருந்து நான் என் பிள்ளை வரைக்கும் இங்க பிறந்து தமிழ தமிழ் மொழிய தாய்மொழியா நேசிச்சு உயிரா நேசிச்சு படிச்சு தமிழ்நாட்டுக்கு எப்படி சிறப்பு சேர்க்க முடியும் அப்படின்றது மட்டும்தான் ஒரே யோசனையா இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு நீங்க திரும்ப திடீர்னு இப்ப கடைசியா ஒரு பத்து வருஷமா நீங்க கட்சி ஆரம்பிச்சு நடத்துறீங்களா? உங்களதான் நாம் தமிழர் சீமான் அவர்களை பார்த்து நான் கேக்குறேன், இந்த பத்து வருஷத்துல புதுசா வந்து ஒரு கருத்தை சொல்லி இது வந்து ஒரு பாகுபாடு பிரிச்சு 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 நீங்க போற இடங்கள்ல ஃபுல்லும் எங்களை பிரிச்சு காட்டி பேசி எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எதை செய்யலாம்னு நீங்க விருப்பப்படுறீங்க? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எல்லா பிற மொழிகள்ல வரக்கூடிய படங்கள், அதாவது திரைப்படங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை கூட ஹிந்தியோ இல்ல மராட்டியோ இல்ல வேற எந்த மொழியில தெலுங்குல படம் வந்தா கூட, பாகுபலி மாதிரியான படங்கள் தெலுங்குல வந்த படத்தை கூட தமிழ்ல பாக்குறது தான் எங்களுடைய இயல்பு. தெலுங்கு படத்தை தெலுங்குல பார்த்தா கூட எங்களுக்கு புரியாது, பிடிக்காதுன்னு கூட. அப்படி இருக்கக்கூடிய மக்களோட மக்களா பல ஆண்டுகளா ஜெல்லாகி ஒரு ஒரு இதா பழகி வந்துட்டு இருக்கவங்கள திடீர்னு வந்து போற இடங்கள்ல கூட இப்படி பேசுறதுக்கு நீங்க எதுக்காக இந்த ஒரு அஜெண்டாவை கையில எடுத்து நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் இவங்க எதுவுமே பேச மாட்டாங்க, இவங்க வாய் இருந்தும் பேச தெரியாது, காது இருந்தும் கேட்காது, கண் இருந்தும் பார்க்காது, இவங்க எதுவுமே இவங்க வந்து பதில் பேச மாட்டாங்கன்ற நினப்பு தானே உங்களுக்கு. பேசுறோம், இனிமேல் பேச ஆரம்பிச்சிருக்கோம், நல்லா கேட்டுக்கோங்க. இதுக்கும் மேல நீங்க தொடர்ந்து இத அந்த வாடகை தாய்ன்ற வார்த்தையெல்லாம் கடுமையா கடுமையா எதிர்க்கிறோம். லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஏற்கனவே உங்களுக்கு எதிராக கிளம்பிட்டாங்க.
நான் என்னுடைய பங்குக்கு எல்லாரையும் ஒன்னா சேர்த்துட்டு இருக்கேன். மிக பெரிய அளவுக்கு அரசியல் அமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன அதிகாரம் கொடுத்திருக்கோ அதற்கு உட்பட்டு உங்களை எதிர்ப்போம். மிக பெரிய அளவுக்கு இதுக்கு ஒரு பதில் நீங்க சொல்லி ஆகணும். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்களை எங்களை யாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. என்ன நீங்க நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு போற மாதிரியான ஒரு ஆட்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நாங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? மன்னர்கள் மன்னர் காலத்துல இருந்து உங்களுக்கு வரலாறுகளை சொன்னா ஜமீன்தார் காலத்துல இருந்து எல்லாத்தையும் சொல்லணுமா? பேசினா ஜாதி பெருமை பேசுறதாயிரும் இல்லையா? அதை பேசக்கூடாதுன்றது எனக்கும் தெரியுதுங்க. ஆனா நீங்க ஏங்க பேசுறீங்க? போற இடங்கள்ல பண்ணோம் பேசி இப்போ ஒரு பிரிவினை ஏற்படுத்தி ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கணும். உங்களுக்கு எதிராக ஏற்கனவே பல கோடி பேர், பல லட்சக்கணக்கான பேர் திரண்டாங்க. திரட்டிட்டு இருக்கேன், திரட்டுவேன். அதனால ஆஹ் நான் வந்து சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, யாரு தமிழர் யாரு தெலுங்கர் அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தையும் நான் இதன் மூலியமா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எங்களை மட்டும் இல்லைங்க, எங்களை மட்டும் இல்லைங்க, நீங்க ஒரு மலையாளம் பேசக்கூடியவங்களா இருக்கட்டும், ஒரு கன்னடம் பேசுறவங்களா இருக்கட்டும், உருது பேசக்கூடிய இஸ்லாமியரா இருக்கட்டும், சௌராஷ்டிரா மக்களா இருக்கட்டும், பல பல தரப்பு மட்டும் இதே மாதிரியான ஒரு நொந்து உங்களால நீங்க வாழலாம், நீங்க ஆளக்கூடாது ஆளக்கூடாதுன்னு ஆளக்கூடாதுன்னா முதலமைச்சர் சீட்டுக்கா வார்டு கவுன்சிலருக்கு சொல்றேன், நீ போட்டுட்டு போற அந்த வார்த்தைய ஒரு கவுன்சிலர் சீட்டு கேட்டு மக்கள் போற இடத்துல இந்த வார்த்தையை சொல்றேன். அப்ப எவ்வளவு ஆழமா நீங்க பதிச்சுட்டு வர்றீங்க. எட்டு பர்சன்டேஜ் வாக்கு உங்களுக்கு விழுந்துருச்சு, முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டான்றனால இந்த கருத்தியலை ஏற்றுக்கிட்டு ஓட்டு போட்டா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க மிகப்பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க, மிகப்பெரிய ஒரு வன்மத்தோட வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, மிகப்பெரிய ஒரு உளவியல் தாக்குதலை எங்க மேல நடத்தி எங்களை வந்து யோசிக்க விடாம கீழே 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 நம்ம கீழே தான் கீழே தான் நினைக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை உருவாக்குறதுக்காக செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்றது நிறைய பேருக்கு புரியாம இருக்கலாம். நான் இந்த காணொலியில யார் தமிழர் யார் தெலுங்கர் அப்படின்றதுக்கு மக்களுடைய பார்வையில என்ன நினைக்கிறாங்கன்றதையும் நான் இந்த காணொலியில சொல்லணும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த காணொலி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நம்ம இதுல பார்க்க போறோம். யாரு தமிழர்கள், யாரு தெலுங்கர்கள், மக்கள் யார தமிழர்களா பாக்குறாங்க, யாரு தெலுங்கர்களா பாக்குறாங்க. இதுல வந்து ஒரு சில பேர், அதாவது குறிப்பா நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அப்புறம் அவங்களுடைய தம்பிமார்கள் எல்லாம் மேடைக்கு மேடை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. வடுக வந்தேரி பாளையக்காரர்களே, நீங்க வந்து ஆந்திரா போங்க, தெலுங்கானா போங்க, உங்களுக்கு இங்க வாழலாம்ன்ற உரிமை இருக்கே தவிர்த்து நீங்க ஆளணும்னு நினைக்காதீங்க. அது வந்து ஒரு வார்டு, ஒரு சின்னதா ஒரு வார்டு, ஒரு பிரசிடென்ட், ஒரு ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பதவிகள் வரைக்கும் அந்த விஷயங்கள் எதிரொலிக்குது. ஒரு சில தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க வந்து வாடகை தாய்க்கு பிறந்தவங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு மோசமான வார்த்தைகளையும் பயன்படுத்துறாங்க. இதை யாருமே கேட்கிற மாதிரி தெரியல. நாங்க கேட்க ஆரம்பிச்சா ஜாதி பேசுறீங்கன்ற விஷயத்தையும் சொல்லி ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்குறீங்க. நான் சொல்றேன், ஜாதியை பேசவே இல்லைங்க. அவங்க மேடைக்கு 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 மேடை இப்படி பேசிட்டே இருக்கிறத வந்து கேட்காத மாதிரி பார்க்காத மாதிரி நாங்க கண்டுக்காம போனதுதான் தப்பாயிருச்சோ அப்படின்னு நினைக்க தோணுதுங்க. அதாவது மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் சொந்தங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா சமூகத்தை சேர்ந்த மக்களுக்குமே நான் சொல்றேன். ஆஹ் ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரியான கருத்தியலை முன் வச்சு அதை வந்து எல்லார்ட்டையும் பதிய வச்சு ஒரு மிகப்பெரிய உளவியல் தாக்குதல், ஒரு மிகப்பெரிய போர், இந்த குறிப்பிட்ட இந்த மாற்று மொழி பேசக்கூடியவர்களா அவங்க சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க எல்லாம் மாற்று மொழி பேசுறவங்க, இவங்களை வந்து நம்ம ஓரம் கட்டணும், இவங்க தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இருக்கிற இடமே தெரியாம சாதுவா உழைக்கிறது மட்டுமே தெரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்க மன்னரா ஜமீன்தா வாழ்ந்தவங்க கூட இன்னைக்கு இடம் தெரியாம ஒன்னும் இல்லாம சொந்தமா ஒரு சின்ன ஒரு பொட்டு காணி இடம் கூட கிடையாம வாழ்ந்துட்டு இருந்த இடமே தெரியாம போயிட்டு இருக்கக்கூடியவங்களை வம்புக்குன்னு இழுத்து மேடைக்கு மேடை பேசுறது எந்த விதத்துல நியாயம்? இந்த இடத்துல நான் வந்து பேசக்கூடிய தேவை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குனது நீங்க தான். ஏன்னா நாம் தமிழர்னா என்ன, நீங்க மட்டும்தான் தமிழர் மாதிரி, திமுக, அண்ணா திமுக, பிஜேபி அதுல இருக்கிறவங்க எல்லாம் வேற இது மாதிரி எப்படி முதல்ல வந்து ஒரு ஆஹ் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான ஒரு பெயர் வைக்க அனுமதி கொடுத்துச்சு? எப்படி இது ஒரு காமனான நேம், இது யாருனாலும் பயன்படுத்தலாம். அப்படி இருக்கிறப்போ அந்த தமிழர் அப்படின்ற வார்த்தையை கட்சி பேரை வைக்கிறது எப்படி? நீங்க போய் பிஜேபியோடைய தாமரை சின்ன தேசிய மலருங்க, எப்படி அவங்களுக்கு வைக்க அனுமதி கொடுத்தீங்கன்னு போய் கேக்குறீங்கல்ல, அப்போ உங்களுடைய கட்சியினுடைய பேர்ல என்ன மாதிரியான ஒரு இது இருக்கு? முதல்ல நான் இதையே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏற்கனவே ஒரு காணொலி போட்டு அதுல மூலியமா நான் எங்களுடைய இதை, ஏன்னா நீங்க பேசுவீங்க, நான் உங்களை பேசக்கூடாது அப்படின்றது அது எப்படி அனுமதிக்கிறது? நாங்க பேசினா ஜாதி ஆயிரும், நீங்க பேசுனீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. ஏங்க நீங்க போய் ஒரு பிரிவினை ஏற்படுத்தி அங்கங்க ஒற்றுமையா நானூறு ஐநூறு வருஷமா இங்கேயே பிறந்து வாழ்ந்து, என் தாத்தா காலத்துல இருந்து என் பிள்ளை காலம் வரைக்கும் இங்கேயே பிறந்து வாழ்ந்து தமிழ உயிரா மொழியா நேசிச்சு அத அந்த மொழியை கத்துக்கிறது, அந்த அந்த மொழியில எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு பேர் எத்தனை புத்தகங்கள் போட்டிருப்பாங்க. வேற்று மொழியில வரக்கூடிய படங்களை கூட தமிழ்ல பாக்குறது, ஈவன் தெலுங்கு படத்தை கூட தமிழ்ல பாக்குறது தான் எங்களுடைய இயல்பு. புரியாது, பிடிக்காது. அவ்வளவு தூரம் இந்த தமிழையும் தமிழ்நாட்டையும் நேசிச்சு வாழ்ந்துட்டு இருக்க எங்களை வந்து போற இடங்கள்ல ஃபுல்லும் நீங்க ஆளாக்கூடாது, வாழலாம், உங்களாலதான் பிரச்சனை, எந்த இடத்துலயும் சரிங்க, எந்த இடத்துலயும் நான் எங்களுடைய உரிமையை கேட்டு ஒரு சண்டை போட்டு வாங்கணும்னு நினைச்சது கூட கிடையாது. நம்ம நம்ம வேலை உண்டு. முதல் முக்கியத்துவம் கல்விக்கு. நல்லா படிச்சு நல்லா ஒரு இடத்துக்கு போகணும், நல்லா முன்னேறணும். ஜாதி பேரை பின்னாடி போடுறதுனால என்ன பெருமை இருக்கு, படிப்பை பின்னாடி போறதுனாலதான் பெருமை இருக்குன்னு மேடைக்கு மேடை பேசினவனா இப்ப என்னைய புடிச்சு நீங்க திரும்ப திரும்ப போற இடங்கள்ல ஃபுல்லும் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை என்னதான் பிரச்சனை இல்ல இவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி தப்பா நினைச்சிட்டீங்களா? சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்க. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நிறைய வீடுகள்ல தெலுங்கு பேச தெரியாது, எழுத தெரியாது, படிக்க தெரியாது. தெலுங்குன்றது அதுல இருக்கக்கூடிய முதல் எழுத்து ஆனா எப்படி போடணும்னு எனக்கு தெரியாது, யாருக்குமே எங்க மக்களுக்கு தெரியாது. எங்க இருந்து வந்தோம், ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தோம், எது சொந்த ஊர், இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே தெரியாது. சோ அப்படி இருக்கிறப்போ நீங்க உங்களை புதுசா நீங்க கட்சி ஆரம்பிச்சு இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துல வந்து புதுசா ஒரு விஷயத்த சொல்லி மக்கள்கிட்ட அந்த விஷயத்த கருத்தை பரப்பி அதை பெருசா கொண்டு போறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கீங்க. இது மிக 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 மோசமான இடத்துக்கு கொண்டு போய் விடும். இதை கண்டுக்காம நிச்சயமா போகவே மாட்டோம். நீங்க இதை பேசுறத குறைங்க, நிறுத்துங்க. ஏற்கனவே பேசுனதுக்கான பலன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பேசுனதுக்கான ஆஹ் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை நீங்க சந்திச்சிட்டு இருக்கீங்க, இனிமேலும் சந்திருப்பீங்க. உங்களுக்கு எதிரா யாருக்கு வாக்களிக்கலாம்ன்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது வருத்தம், மிகப்பெரிய ஒரு உளவியல் தாக்குதல் நீங்க ஏற்படுத்தினதுனால இப்ப நான் வந்து நிறைய விஷயங்கள் பேசி என்னை போன்றவங்க பேசி பேசி விழிப்புணர்வை ஏற்படுத்தி இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க, எதனால பாத்துக்கலான்ற அளவுக்கு இருக்கிறாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் தோள் மேல கை போட்டு உனக்கெல்லாம் என்னைக்காவது நீ வந்து ஒரு தெலுங்கானா பத்தியோ இல்ல ஆந்திரா பத்தியோ நீங்களாம் பேசினது கூட கிடையாதுப்பா, நாங்க எங்களுக்கு தெரியும்ப்பா அப்படின்னு பெரும்பான்மையான மக்கள் வந்து ஆதரவாகவும் கூட நாங்க இருக்கிறோம், எதை பத்தி ஒரி பண்ணாதீங்க, அவங்க ஒரு ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கிறப்போ இப்போ மக்கள் யார தமிழர்னு சொல்றாங்க, எங்களை தமிழர்னு நிறைய இடங்கள்ல பெரும்பான்மையான மக்கள் ஏற்றுக்கிட்டு தான் அவங்க கூட இணைஞ்சு ஒரு நல்ல முறையில பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இது யார் தமிழர் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்றதுல குறிப்பா எங்களை வந்து எந்த விதமான இடத்துலயும் பிரிச்சு பார்க்கல பெரும்பான்மையான மக்கள். நீங்க இந்த இடத்துலதான் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு, இங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி இதை வந்து ஒரு பிரச்சனையை உண்டாக்கலாம்னு கடுமையா முயற்சி பண்ணி ஒரு எட்டு சதவீத வாக்கு இந்த கருத்தியலை பேசுனால்தான் வந்துச்சுன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டா உண்டாக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நான் சொல்றேன், சரிங்க, ஓகேங்க, ஒரு சில பேர் அவங்க வீடுகள்ல தெலுங்கு பேசுறாங்க. இப்போ தெலுங்கர், இவங்க தெலுங்கர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. தெலுங்கு பேச தெரியாத மக்களை கூட முழுமையா மறந்து வாழ்ந்துட்டு இருக்க அண்ணன் தம்பியா சகோதரா வாழ்ந்துட்டு இருக்கவங்கள பிரிச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. செய் செய்யுங்க பார்ப்போம், யாரு ஜெயிக்கிறான்றத பார்ப்போம். இப்போ மோதுறதுக்கு தயாரு, நாங்க மோதவும் தயார், எதையும் பார்க்கறதுக்கு தயார். அதை நம்ம பார்ப்போம். சட்ட ரீதியா அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு உங்களை எப்படி சந்திக்கணுமோ அந்த மாதிரி சந்திச்சுட்டு போறோம். எல்லாத்துக்கும் பெரிய விஷயம் ஓட்டு தானே, ஓட்டு தானே இந்த ஜனநாயக நாட்டுல பெரிய விஷயம். அதை ஒற்றுமையா நாங்க வாக்களிச்சு எதை எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்க அதை செஞ்சுக்கிறோம். ஆனா வீடியோல தெலுங்கு பேசக்கூடிய ஒரு சில மக்களை வந்து நீங்க வந்து எப்படி வந்து அவங்கள எனக்கு தெலுங்கு தானே அப்படின்னு நீங்க சொன்னாலும், மக்கள்லயே ஒரு சில பேர் தெலுங்கு தானே இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அதுக்குண்டான கருத்தையும் நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம அம்மா கூட பிறந்த தங்கச்சிய நாம நம்மளுடைய உறவினரா சகோதரரா நம்மளுடைய ஒரு உடன் உள்ள ஒரு சொந்தமா நீங்க ஏத்துப்பீங்களா மாட்டீங்களா? அது எப்படி வந்து நீங்க நம்ம கூட அம்மா கூட பிறந்த ஒரு சகோதரிய நீங்க நம்ம சொந்தமா ஏத்துக்க முடியாதா, இல்ல ஏத்துக்க மாட்டீங்களா? இது எதனோட பொருத்தி பாக்குறோம் அப்படின்னா, தமிழ் அப்படின்ற உலகத்தின் முதல் மொழியில இருந்து உருவானதுதான் தெலுங்கு, உருவானதுதான் தமிழ்ல இருந்து உருவானதுதான் மலையாளம், தமிழ்ல இருந்து உருவானதுதான் கன்னடம். இதை யாராவது மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. தமிழ்ல இருந்து வந்ததுதானே தெலுங்கு, இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? அப்படி பாக்குறப்ப கூட நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெலுங்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல இருந்து வந்துச்சு மட்டும் கிடையாதுங்க. முக அமைப்பு பாத்தீங்களா, நாடியில இருந்து நெத்தியில இருந்து இந்த இதுல இருந்து குடியில இருந்து பிரிஞ்சு வந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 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 தெளிவான வடநாட்டு வட மக்களை காட்டிலும் இந்த மக்களுக்கான ஒரு முகம் மட்டும் கிடையாது, கலாச்சாரத்திலையும் சரி, இந்த கடவுள் வழிபாட்டிலையும் சரி, எல்லாத்துலயுமே பக்காவான ஒரு ஒற்றுமை இருக்கும். இப்போ ஒருவேளை உங்க இப்ப என்ன நம்ம மக்கள் வந்து சார் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்கணுமானே, மேடைக்கு மேடை இப்படி பேசுறாங்கன்னே, வாடகை தாயின்றப்ப வந்து நம்ம கேட்டுட்டு எப்படின்னு சும்மா போறது அப்படின்னு போற இடங்கள்ல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் கொந்தளிச்சு போய் கேட்கறாங்க நம்மகிட்ட. அப்போ நான் சொல்றேன், சரி அண்ணே பெசாட்டு ஆமாடா நாங்க தெலுங்கு தான்டா இப்ப என்னடா அப்படின்னு கேட்டுறாமானே. அதுதான் அவனுடைய சூழ்ச்சி வலையே, அவன் அதை சொல்லணும்னு தான் நினைக்கிறான். நம்ம இவன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா வந்துட்டான், இவன் வந்து ஒரு இதை சீண்டி விட்டு இதை செய்ய வைக்கணும்னு நினைக்கிறான். மக்கள் அப்படி நினைக்கல இல்லப்பா, நீங்க அமைதியா இருங்கப்பா, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்ப்பா அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயும் எல்லாத்தையும் கூல் பண்ணிக்கிட்டே தான் நாங்க சமரசம் செஞ்சு அனுசரிச்சு போகணும்ன்றதுக்காண்டி பேசாம போயிட்டு இருக்கோம். நீங்க இதையே ஒரு அட்வான்டேஜ் எடுத்து இப்ப மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, இதுல இருந்து வந்த மொழி தானப்பா, எப்படின்னாலும் நீங்க ஒரு நீ தெலுங்குன்னு சொல்லி இந்த தமிழ் ஆஹ் இது பேசக்கூடிய போலி தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க வந்து ஒருவேளை தெலுங்கர் நீங்க அடையாளப்படுத்தினா கூட நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் அப்படியே நீங்க தெலுங்கரா இருந்தாலும் வீட்டுல தெலுங்கே பேசினாலும் என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். நீங்க வந்து இந்த தமிழ்ல இருந்து போனவங்க தான், ஒரு ஒரு சகோதரர் தானே நீங்க. உங்களுக்கு இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டம் எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துருக்குல, அதன் பிரகாரம் நீங்க செயல்படுங்க. இதுல என்ன இருக்கு? அவரை கண்டுக்காதீங்க. கண்டுக்காதீங்கன்றது வந்து உண்மைதான். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு கிடைச்ச வாக்கா நினைச்சு அவர் வளர, ஏன்னா நாட்டுல பிரச்சனைகள் குறைவாவா இருக்கு. டாஸ்மார்க் பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை ஒரு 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 மூன்று நாலு தலைமுறையா சுத்தரியா அழிஞ்சு போற மாதிரியான ஒரு மிக கேவலமான விஷயம் அந்த டாஸ்மார்க். இதை எதிர்த்து நீ சாகும் வரை உண்ணாவிரதம் இரு. உன் கட்சியை சேர்ந்த எல்லாருமே ஆஹ் இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லா இடத்துலயும் சாறு வரைக்கும் உண்ணாவிரதம் பூட்டுவாங்க. குறைஞ்சது அஞ்சு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும், சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்குமாவது குறைக்கட்டும். அந்த பாருன்றது மிக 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 மோசமான விஷயம். ஜாலியா லெஷரா போய் உட்காந்துட்டு பணம் மழை கொட்டக்கூடிய ஒரு இடம் அந்த பாருன்றது இருக்கவே கூடாதுங்க தமிழ்நாடு ஃபுல்லும். நீ டாஸ்மாக்ல சரக்கு வாங்குறியா, இல்ல டாஸ்மார்க் முன்னா கள்ளச்சாராயம் பெரியரும்னு நீ சொல்றியா, இல்ல இது ஆயிரம் ஆயிரம் வருஷமா இருக்கு, இதுதான் வந்து ஒரு இது, இதை நம்ம இது பண்ண முடியாது, கள்ளுக்கடையை திறப்போம் அப்படின்றியா, எல்லாம் ஓகே. நீ ஒரு முன்னெடுப்பு நாங்க எடுக்கிறோம் பாருங்க, நாங்க எடுக்கிறோம் பாருங்க ஒரு பெரிய முன்னெடுப்பு. அது மாதிரி நீங்க என்னைக்கோ செஞ்சிருந்தா எல்லாத்தையும் போட்டிருக்கலாம். ஒரு பிரச்சனையா? எவ்வளவு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நீ பத்து பேர்ல நீ ரெண்டு பேர் இருக்கேன்னா ரெண்டு பேருக்கு உண்டான சாப்பாடை கூட திருப்தியா சாப்பிட்டு போயிட்டே இருக்கோம் தானே பேரு. அதுக்கு என்ன நீ ஆந்திராலையும் நூறு ரூபா நோட்டு, இந்த தமிழ்நாட்டிலையும் நூறு ரூபா நோட்டு ஒண்ணுதானே, டெல்லியிலயும் நூறு ரூபா நோட்டு ஒண்ணு தானே, இந்தியா முழுக்க வந்து இந்தியாவில தானே இங்க இருக்கு, இந்தியாவில தானே இருக்கு தமிழ்நாடு இருக்கு, இந்தியாவில தானே தெலுங்கு ஆந்திரா இருக்கு. உங்களுக்கு மட்டும் தனி சட்டமா? நீங்க புதுசா நீங்க இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்க சீமான் கட்சியில இருக்கவங்க எல்லாரும் புதுசா சட்டம் எழுதிட்டீங்களா? உங்களுக்கு இந்த இந்த தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி சட்டமா? இங்க இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட ஜாதி மக்கள் வந்து இரண்டாம் தர குடிமக்கள், இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா கல்வி, பொருளாதாரம், இல்ல வேலை வாய்ப்பு, இல்ல அரசியல் அங்கீகாரம் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தர குடிமக்களை போல இவங்களை நீங்க நடத்தலாம் அப்படின்ற ஒரு ஒரு வார்த்தையோ இந்த அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நாங்க யாரோ சாதாரணமா ஒண்ணுமே எந்த பதிலும் பேச தெரியாதவங்க மாதிரி நீங்க உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கு. நிச்சயமாக வரும் காலத்தில் மிக மிக பெரிய அளவுக்கு எழுச்சி வரும். லட்சக்கணக்கான இளைஞர்களை நாங்க ஒண்ணு திரட்டிட்டு இருக்கோம். நீங்க இந்த விஷயங்களை கைவிட்டுடுங்க. இறுதி இறுதி எச்சரிக்கையா இறுதி எச்சரிக்கையா இந்த விஷயத்தை விட்டுட்டு நாட்டுல ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு எதிரி வேணும். நம்பியார் மாதிரி ஒரு கொடூரமான ஒரு எதிரிய இவர் தான் அந்த எதிரின்னு போலியா உருவாக்கி நீங்க நல்லவங்க பக்கம் ஆள் சேர்க்கிற மாதிரி உங்களுக்கு யாராவது உருவாக்கணும்னு சொன்னா நானே சொல்றேன் யார் எதிரின்னு சொல்றேன், நீங்க அவங்ககிட்ட போய் மோதுங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ இது இந்த இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தொடர்ந்து நீங்க செய்யறத நிறுத்திக்கணும். மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த தெளிவான இந்த புரிதல்ல இருக்காங்க. இப்போ இந்த காணொலி மூலியமா யாரு தமிழர் தமிழரா பேசக்கூட தெரியாம ஐநூறு நானூறு வருஷமா இங்க வாழ்ந்துட்டு இருக்கவங்கள மக்கள் தமிழரா தான் பாக்குறாங்க. நீ தமிழரா பாரு, இல்ல பார்க்காம போ, மக்கள் அப்படிதான் பாக்குறாங்க. தெலுங்கரா பார்த்தா கூட சகோதர சகோதரரா தான் பாக்குறாங்க. சோ ரெண்டு இடத்துலயுமே எங்களுக்கு தெளிவான ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கு மக்கள்கிட்ட இருந்து. ஆக நீ மாறு, நீ இந்த பிரச்சாரத்தை கைவிடு. போராட்டங்கள்ல மன்னர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் பத்தி தப்பா பேசுறதை நிறுத்து, மன்னர் திருமலை நாயக்கரை பத்தி தப்பா பேசுறதை நிறுத்து. எப்படி தொப்பை நாயக்கர் உங்க உங்களுடைய வார்த்தைகளுடைய வன்மம் உங்களுடைய இது வந்து தெரியுது. யாருமே இல்லைங்க இவங்களுக்கு, யாரும் பேசினா இவங்களுக்கு கேட்க கூட ஆள் இல்லை. அதனால தான் நான் சொல்றேன், இப்ப எல்லா சமுதாயத்துக்காரவங்கள்ட்ட தான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களே சொல்லட்டும், இது ஜாதி பேசுறதா இல்ல இவங்க வந்து ஆந்திரா போன்னு உங்களை பார்த்து சொன்னா எப்படி இருக்கும், உங்களை பார்த்து வந்து வேற மாநிலத்துக்கு போ, இந்த நாட்டை விட்டு போ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் எங்களுக்கு இருக்கு. அப்போ எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்குறாங்க, கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, நாங்க பேச ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வகையில நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க சீமான் அவர்களுக்கு மிக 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 வன்மையான கண்டனத்தை இந்த இடத்துல நாங்க பதிவு பண்றோம். தயவு செஞ்சு இது மேலாவது இதை பேசுறதை விடுங்க. மிகப்பெரிய அளவுக்கு காயங்கள் எங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் பேசினதே வந்து நாங்க பொறுத்துட்டு அமைதியா போயிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டமா வளர விடாம தடுக்கிறது உங்க கையில தான் இருக்கு. நன்றி.